கிருஷ்ணகிரி அருகே கோவிலுக்கு சொந்தமில்லாதவர்கள் கோவிலை இடிப்பதும் புதிய கோவில் கட்ட முற்படுவதை தடுத்து நிறுத்தி பாதுகாப்பு வேண்டி பல்வேறு கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பூவத்தி பஞ்சாயத்திற்கு குருதொட்டனூர், சிக்கப்பூவத்தி, பூவத்தி என மூன்று கிராமங்கள் உள்ளன. இங்கு வெள்ளாளர்கள், குறும்பர்கள், ஆதி திராவிடர்கள் ஆகியோருக்கு சொந்தமான கொல்லி மாரியம்மன், மண்டு மாரியம்மன் கோவில் பூவத்தி கிராமத்தில் 3.43 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலை பல தலைமுறைகளால் இம்மூன்று சமூகத்தினர் கரகம் சுமந்து திருவிழாக்களை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் மண்டு மாரியம்மன், பாண்டியம்மாள், சாக்கியம்மாள், பசுவேஸ்வரன், செல்வராயன் சுவாமி, குண்டி மாரியம்மன், நாகாத்தம்மன், காட்டியம்மன், வீரபத்திரன் சுவாமி, ஊர் மாரியம்மன், செல்லியம்மன் ஆகிய சுவாமிகளுக்கு தனித்தனி கோவில்கள் உள்ளன. இக்கோவில்களிலும் இந்த கிராம மக்கள் பல நூறு ஆண்டுகளாக பூஜை செய்து வருகிறோம். திருவிழா காலங்களில் 12 கோவில்களில் உள்ள தெய்வங்களுக்கு பூஜை செய்து விழா எடுக்கின்றனர். இதில் இந்த மூன்று சமுதாய மக்கள் மட்டுமே கலந்து கொண்டு விழா எடுப்பதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்நிலையில் பூவத்தி பஞ்சாயத்தில் உள்ள வன்னிய சமுதாய மக்கள் 250க்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து இந்த கோவில் நிலத்தை JCB இயந்திரம் மூலம் காட்டியம்மாள் வீரபத்திர சுவாமி கோவில் மண்டபத்தினை இடித்து திரௌபதி அம்மன் கோவிலை கட்டியே தீருவோம் என்று பிரச்சனையில் ஈடுபட்டதால் போலீஸ் மற்றும் வருவாய்த்துறையினருக்கு தகவல் தெரிவித்ததால் பேச்சுவார்த்தை நடத்தினர். ஆனால் அதில் உடன்பாடு எட்டாமல் வன்னிய சமூகத்தினர் அரசியல் உள்நோக்கத்தோடு செயல்பட்டு வருகின்றனர். மேலும் கோவிலை கட்ட அனுமதிக்காவிட்டால் பசவண்ண கோவில் கும்பாபிஷேகத்தை நடத்த விடமாட்டோம் என தெரிவித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதால் பாதிக்கப்பட்ட குருத்தொட்டனூர், சிக்க பூவத்தி, பூவத்தி ஆகிய மூன்று கிராம மக்களும் மாவட்ட ஆட்சியரிடம் உரிய பாதுகாப்பு வேண்டி புகார் மனுவினை கொடுத்தனர். இதுகுறித்து கிராம மக்கள் கூறுகையில், இக்கோவில்களுக்கு சம்மதமில்லாத வன்னிய சமூகத்தினர் சொந்தம் கொண்டாடுவதும் மிரட்டுவதும் பிரிவினைவாதத்தை உருவாக்கும் நோக்கில் செயல்படுவதை தடுத்து நிறுத்தி எங்களின் வழிபாட்டு உரிமையை நிலைநாட்ட மாவட்ட ஆட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
சம்பந்தப்பட்ட ஊர் சிக்கப்பூவத்தி, குருதட்னூர், பூவத்தி, பூவத்தி காலனி. இதுக்கு நாலு ஊருக்கும் சம்பந்தப்பட்ட மண்டு மாரியம்மன் கோயில், கரக கோயில், இந்த மாதிரி மண்டில் வந்து பூஜை செய்கிறவங்க எல்லாம் இருக்கிறோம் நாங்கள். இதை வந்து இந்த கோயிலேவே ஆக்கிரமிப்பு செய்கிறதுக்காக மண்டேவே மற்ற சமுதாயத்தினர் வந்து உள்ளே நுழைஞ்சு கலாட்டா பண்ணி இருக்கிறாங்க. நாங்கள் ஒரு கோயில் கும்பாபிஷேகமும் இப்போ நடத்துகிறோம், பசவேஸ்வரன்ற கோயிலவே. இதன் சார்பாக இதை தடுத்து நிறுத்துறதுக்காக பல முறை கலாட்டா பண்ண வந்து பல ஊருக்கார் மிட்டப்பள்ளி, உப்பகுட்டை, கெட்டூர், தண்டானூர், இந்த மாதிரி பல ஊருக்காரெல்லாம் சேர்ந்து கலாட்டா பண்ணி வந்து நிற்கிறாங்க அப்படின்னு வண்டி வச்சுன்னு ஜேசிபி வந்து இழுத்து எல்லாம் நிறைவு செஞ்சுருக்கிறாங்க, சேதப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதோட நாங்கள் இந்த கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுக்க வந்துருக்கிறோம்.
உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க.
எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். எங்களுக்கு அந்த சொத்தவே பரம்பரை பல ஆண்டு காலம் 300 350 காலம் இருக்குது. எங்கிட்ட 1900 850ல இருக்குது ரெக்கார்டு இருக்குது. இது எல்லாம் மீறி அவங்க வந்து பல கலாட்டா பண்ணி எங்களுக்கு ஆக்கிரமிப்பு பண்ண செய்கிறாங்க. அதுக்கு எங்களுக்கு மீட்பு தருமாறு மனுக்கு கொடுக்குறோம்.
அது வந்து நாங்கள் தான்.